வணக்கம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சீனா மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. அதாவது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியா, அமெரிக்கா, தென்கொரியா போன்ற ஜனநாயக நாடுகளின் தேர்தல்களில் சீனா தலையிடுவதை மைக்ரோசாஃப்ட் கண்டுபிடித்துள்ளது. இது மிகவும் தீவிரமான ஒரு கண்டுபிடிப்புதான் என்பதில் சந்தேகமில்லை. சீனா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த நாடுகளில் தேர்தல்களை சீர்குலைக்க முயற்சிப்பதாக தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் குற்றம் சாட்டியுள்ளது. முக்கியமாக இந்தியா, அமெரிக்கா, தென்கொரியா ஆகிய நாடுகளின் தேர்தல்களில்தான் இதுபோல் சீனா தலையிட முயல்கிறது. இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் நடைபெறும் தேர்தல்கள் சீனாவிற்கு எப்போதுமே ஆர்வமுள்ள விஷயங்கள்தான். இந்த ஜனநாயக நாடுகளின் ஒற்றுமையும் இந்தியாவும் அமெரிக்காவும் வலுவான ஜனநாயக நாடுகளாக இருப்பதும் சீனாவிற்கு பிடித்த விஷயம் அல்ல. ஜனநாயக நாடுகளின் ஒற்றுமை பற்றி பேசும்போதெல்லாம் சீனா அதை விமர்சித்து வந்துள்ளது. சீன பத்திரிகையான குளோபல் டைம்ஸ் இந்தியாவையும் அமெரிக்காவையும் பெயரைச் சொல்லி விமர்சிக்க கூட தயங்குவதில்லை. இந்தியாவில் ஜனநாயகம் சரியில்லை என்றும் சீனாவில் ஜனநாயகம் அதைவிட மிகச் சிறந்தது என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். சீனாவில் என்ன வகையான ஜனநாயகம் உள்ளதோ தெரியவில்லை. ஆனால் சீனா அங்கு ஜனநாயகம் உள்ளது, அதுதான் உண்மையான ஜனநாயகம், கம்யூனிஸ்ட் கருத்துக்களில் அமைந்த ஆட்சி முறைதான் சிறந்தது, இந்தியாவில் ஜனநாயகம் நன்றாக இல்லை, அமெரிக்காவில் ஜனநாயகம் அதைவிட மோசமாக உள்ளதென்று சொல்கிறது. இந்தியாவின் ஊடகங்களை பணத்தால் ஈர்க்கவும் இந்தியாவில் போலி செய்திகளை பரப்பி தேர்தலை சீர்குலைக்கவும் சீனா தொடர்ந்து முயற்சித்து வருவது உண்மைதான். அதன் காரணமாகத்தான் சில இணைய ஊடக நிறுவனங்களை அரசாங்கம் தடை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து அதிக அளவு பணத்தை பெறக்கூடிய நிறுவனங்கள், சேனல்கள் மற்றும் தனிநபர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு அச்சுறுத்தலாக நாட்டிற்குள்ளேயே இருக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயமாகும். இணைய உள்ளடக்கத்தை கூட மாற்றி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் பொய்யான தகவல்களையும் செய்திகளையும் சீனா உருவாக்கி வருகிறது. அது இந்திய மக்களை தவறாக வழிநடத்தி தேர்தலை சீர்குலைப்பதற்காகத்தான். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக திகழ்கிறது. நமது நாடு வலுவாக வளர்ந்து வருகிறது என்பதில் சந்தேகமில்லை. நாம் இன்று மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாட்டில்தான் வாழ்கிறோம். ஆசிய சக்தியான சீனாவிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இந்தியாவிலிருந்துதான் வருகிறது. இந்தியா வல்லரசாகிவிடும், சீனாவை கூட முந்திவிடும் என்றும் அவர்கள் அஞ்சுகிறார்கள். சீனாவை பொறுத்தவரை ஜனநாயகம் இந்தியாவின் மிகப்பெரிய பலமாகும். எனவே அந்த ஜனநாயகத்தையே சீர்குலைக்க சீனா தொடர்ந்து முயற்சிக்கும். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணையம் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி இந்தியாவில் அரசாங்கங்களை வீழ்த்தி அரசியல் நிலையற்ற தன்மையை உருவாக்கி சாதாரண போராட்டங்களை கூட பெரிய கலவரங்களாக மாற்றிவிடவும் செய்ய முயற்சிக்கும் சீனா. அவ்வாறு சீனாவின் கண்கள் இந்தியா, அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவிற்கு எதிராக உள்ளது இப்போது. காரணம், இந்த நாடுகள் ஏதோ ஒரு வகையில் சீனாவிற்கு அச்சுறுத்தலாக உள்ளன என்பதுதான். இன்று இந்தியாவும் தென்கொரியாவும் சீனாவிற்கு பெரிய மாற்றாக உருவெடுத்து வருகின்றன. அதில் உற்பத்தி துறையும் அடங்கும். அதனால் காலப்போக்கில் சீனாவிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நாடுகளில் உள்ள அரசியல் சூழ்நிலையை சீர்குலைத்து தமக்கு விருப்பமானவர்களையோ அல்லது தமக்கு பிடித்த அரசியலையோ கொண்டுவர சீனா முயற்சித்து வருகிறது. இத்தகைய உத்திகளின் ஒரு பகுதியாகத்தான் இந்தியா மற்றும் அமெரிக்க தேர்தல்களில் சீனா தலையிட முயற்சிக்கிறது. ஆனால் சீனா நேரடியாக தலையிட முடியாது.
எனவே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் ஆன்லைன் உள்ளடக்கத்தை கூட மாற்றி போலி செய்திகளை உருவாக்கி மக்களை தவறாக வழிநடத்த முயல்கிறது அந்நாடு. அது மட்டுமல்ல, வேறு பல வழிகளில் முயற்சி செய்வார்கள் அவர்கள். ஆனால் நாம் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு தோற்கடித்து முன்னேற வேண்டும். இந்தியாவின் மிகப்பெரிய பலம் இந்நாட்டின் ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தின் மிகப்பெரிய பலம் நமது ஒற்றுமையாகும். அதை முறியடிப்பதே சீனாவின் மிகப்பெரிய இலக்காக உள்ளது. நமது நாட்டில் ஒற்றுமையை அழிக்கவும் பதற்றத்தை ஏற்படுத்தவும் பிரிவினைவாதத்தை வளர்க்கவும் எல்லாம் சமூக ஊடகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சமூக ஊடகங்கள் மற்றும் இணையத்தை பயன்படுத்தி இந்தியாவை சீர்குலைப்பதே அவர்களின் மிகப்பெரிய நோக்கமாக உள்ளது. சீனாவின் அந்த நோக்கத்தை முறியடிப்பது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பாகும். இதுபோன்ற வலைகளில் சிக்கிக்கொள்ளாமல் போலியான செய்திகள் மற்றும் போலியான உள்ளடக்கங்களால் கவரப்படாமல் நாட்டிற்காக உழைக்க வேண்டும் என்பதுதான் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமாகும். ஜெய்ஹிந்த்.